அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகையாக ரூபாய் 5000 எந்த தேதி முதல் வழங்கப்படும், குறிப்பாக வேஷ்டி சேலை எந்த தேதி முதல் மக்களுக்கு விநியோகம் செய்யப்பட உள்ளதாக தற்போது அமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டனர். எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம், மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு பொங்கல் பரிசு தொகை மற்றும் பொங்கல் பரிசு தொகுப்பு பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் 2026ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பல்வேறு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு குறிப்பாக பொங்கல் பரிசு தொகை மற்றும் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். அதன்படி 2025ஆம் ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்பு மட்டும் வழங்கப்பட்டனர். பொங்கல் பரிசு தொகையாக எதுவும் வழங்கப்படாத காரணத்திற்காக வரும் 2026ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தல் நெருங்கியுள்ளதால் இந்த ஆண்டு கண்டிப்பாக பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் 2026ஆம் ஆண்டு பரிசு தொகை இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டனர். அதன்படி இந்த பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு 3000 ரூபாய் முதல் 5000 ரூபாய் வரை விநியோகம் செய்யப்பட உள்ளதாக தற்போது அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கப்பட்டு வந்தனர். அதன்படி வரக்கூடிய நாட்கள்ல, அதாவது பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வேஷ்டி சேலை வழங்கும் தேதி தற்போது அமைச்சர் அவர்கள் அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய ஜனவரி மாதம் 6ஆம் தேதிக்குள் அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் இலவச வேஷ்டி சேலை விநியோகம் செய்யப்படும் என தற்போது அமைச்சர் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் வரக்கூடிய ஜனவரி மாதம் 6ஆம் தேதி வேஷ்டி சேலை கொடுக்கப்பட உள்ளதன் காரணமாக அன்றைய தேதிகளிலே குறிப்பாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு டோக்கன்கள் விநியோகம் செய்யப்பட உள்ளதாக தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. அது மட்டுமல்லாமல் 6ஆம் தேதி முதல் 9ஆம் தேதிக்குள் அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் டோக்கன்கள் விநியோகம் செய்யப்பட்டு அதன் அடிப்படையில் அனைத்து நபர்களுக்கும் பொங்கல் பரிசு தொகை மற்றும் பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோகம் செய்யப்பட உள்ளதாக தற்போது தமிழக அரசு முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் 2 முதல் 3 நாட்களுக்குள் வெளியாகும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி இனி வரும் காலங்கள்ல, அதாவது 2026ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலை முன்னிட்டு அனைத்து நபர்களுக்கும் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு குறிப்பாக PHH, AAY மற்றும் NPHH ration அட்டைதாரர்களுக்கு பல்வேறு இலவச பொருட்கள் வழங்கப்பட உள்ளதாக தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டன. மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.